வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஒலிப்பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறது ஒரு உளவியல் சார்ந்த அதே சமயத்தில் மர்மமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க. அதுதான் உள்ளுணர்வின் சக்தி, அதாவது இன்ட்யூட்டிவ் பவர். அது என்ன இன்ட்யூஷன்? புதுசாக இருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? இது நம்ம பழங்கால மனிதர்களுக்கு ஒரு சூப்பர் பவராக அந்த காலத்தில் இருந்துச்சுங்க. நம்ப முடியலல்ல? அப்போது இதை பயன்படுத்தலைன்னா நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் நம்ம மிஸ் பண்ணுறோம்? இல்லை இது வெறும் நம்பிக்கை மட்டும்தானா? இல்லை உண்மையிலேயே ஒரு சயின்ஸ் கூடவா? அப்படின்னா ஆதாரம் இருக்கா? இதை கற்றுக்க முடியுமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கான பல விஷயங்களை பற்றி விரிவாக பார்க்கலாம் இந்த ஒலிப்பதிவில். பல சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்குங்க. இந்த ஒலிப்பதிவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நம்ம வாழ்க்கையோட பயணத்தை எவ்வளோ எளிமையாக, சுலபமாக, சந்தோஷமாக நகர்த்திட்டு போகிறோன்றதுக்காக நடைமுறை வழிகள் இந்த ஒலி ஒலிப்பதிவோட கடைசி பகுதியில் தாங்க இருக்குது. சரி, முதல்ல உள்ளுணர்வு இன்ட்யூஷன் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா இது நம்மோட பகுத்தறிவை பயன்படுத்தாமலேயே இயற்கையாகவே ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கிற ஒரு உணர்வு தாங்க. உணர்வு திறன் கூட சொல்லலாம். இதை கட் ஃபீலிங் இல்லை நம்மளோட உள் மனசோட குரல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுவும் எந்த ஒரு லாஜிக்கும் இல்லாமலே. நம்ம முன்னோர்கள் மலை குகைகளை வாழ்ந்தப்போ சுற்றி திரிகிற காட்டு மிருகங்க கிட்டேருந்து அவங்கள காப்பாற்றினது கூட அவங்களோட உள்ளுணர்வு தாங்க. அவங்களுக்கு பலதரப்பட்ட மிருகங்களோட நூற்றுக்கணக்கான சத்தங்களையும் அவை எந்தெந்த சமயங்களில் எந்த விதமான ஒலியை எழுப்புதுன்னு அந்த ஆழ்நிலை அதிர்வுகள் தாங்க அவங்களோட உள்ளுணர்வை, அதாவது இன்ட்யூஷனை தூண்டுச்சு. இப்படிப்பட்ட ஒரு நமக்குள்ளேயே இருக்கிற சக்தி வாய்ந்த மனத்திறன் இன்றைய காலகட்டத்தில் நமக்குள்ள ஏங்க படிப்படியாக குறைஞ்சி அது பயன்படாமலே இருக்குது? முக்கிய காரணம் என்னென்னா, நம்ம லாஜிக்கு பெருமை கொடுத்து வளர்க்கப்பட்டு வரோம். வேகமாக ஓடுற வாழ்க்கை, அமைதியாக உட்காந்து உள் மனசை கேட்கறதுக்கே நேரம் இல்லை. நாம் அறிவு வளர்ச்சிக்கு கொடுக்குற முக்கியத்தை விட உணர்ச்சி அப்புறம் மன ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப குறைவாக கொடுக்குறதாங்க. We are intellectually very very strong but emotionally very weak. பலருக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இந்த சகுனம் சொல்கிறாங்களே அதுக்கும் இந்த உள்ளுணர்வும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா, இல்லை ரெண்டும் ஒன்று தானா? ஓமன் அதாவது சகுனம்ன்றது வெளிப்புற நிகழ்வை பார்த்து உருவாக்குற ஒரு கருத்து. உதாரணத்துக்கு நமக்கெல்லாம் தெரியும், ஒரு கு ஒரு கருப்பு பூனை குறுக்கா நடந்து போனால் ஒரு தீமை நடக்கும், இல்லை நம்ம நினச்ச காரியம் நடக்காது, இந்த மாதிரி பல. ஆனால் இன்ட்யூஷன்றது உங்கள் உள்ளே இருந்து அ அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு மெசேஜ், ஒரு சாஃப்ட் அலர்ட், இல்லை ஒரு ஸ்பார்க், ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி. எங்கேயோ எப்போவோ உங்களுக்கு தெரிஞ்சோ தெரிஞ்சாமலோ ஏற்பட்ட அனுபவங்கள் உங்கள் ஆழ் மனதில், அதாவது சப்கான்ஷியஸ் மைண்டில் படிஞ்சிருப்போ படிஞ்சிருக்கிறப்போ உங்கள் மூளையோட பேட்டர்ன் ரெகக்னிஷன் பகுதி உங்களுக்கு கொடுக்குற ஒரு சிக்னல் தாங்க உள்ளுணர்வு, அதாவது இன்ட்யூஷன். சில நேரங்களில் யாரோ ஒருத்தரோட பேர் திடீர்னு உங்களுக்கு நினைவுக்கு வரலாம். கொஞ்ச நேரத்திலேயே அவர்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கால் கூட வரலாம். டேய், இப்போ தான்டா உன்னை பற்றி நினச்சிட்டு இருந்தேன், உனக்கு நூறு வயசுடா. இன்னொரு அனுபவம் கூட உங்களுக்கு வந்திருக்கலாம். நல்ல வேளை இந்த ட்ரிப்பை நான் பிளான் பண்ணல, இல்லைன்னா இந்த திடீர் புயலால் ரொம்ப பணத்தை நான் இழந்திருப்பேன். இப்படிப்பட்ட அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். இதை நம்மள பல பேர் வந்து அது வரும்போது தற்செயலாக இல்லை எதாச்சும் நடந்ததுன்னு அதை பொ புறக்கணிச்சிட்டு போயிடுறோம், இல்லைன்னா இக்னோர் பண்ணிடுறோம். நமக்கெல்லாம் தெரியும், பல சேனல்களை அதனோட ஒலி அலைகள் ஸ்பேஸில் தான் இருக்குது. ஆனால் நமக்கு வேண்டிய சேனலை நம்ம தானங்க சூஸ் பண்ணணும் இல்லையா? அதுக்கு மனதளவில் நம்ம ஆண்டனாவை எப்பவும் அந்த சிக்னலை ரிசீவ் பண்ணுற தயார் நிலையிலேயே வச்சுருக்கணுங்க. இதுக்கெல்லாம் பல நடைமுறை உத்திகள்லாம் இருக்குங்க, அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். இன்ட்யூஷன் இல்லைன்னா வாழ்க்கை வெறும் கணக்கு மாதிரி ஆகிடுங்க. வாழ்க்கையே ஒரு ஆச்சரியம், அப்புறம் கிரியேட்டிவிட்டி இதெல்லாம் இல்லைன்னா நம்ம உள்ளத்தோட ஆசை உணர்வுகள் எல்லாமே மறைஞ்சி போயிடும் நாளடைவில் நம்ம அறியாமலே, இல்லையா? நம்ம இந்திய புராணங்களில் பார்த்தீங்கன்னா, மகாபாரதத்தில் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனோட பேசுகிறப்போ லாஜிக்கு அப்பாற்பட்ட வழிமுறைகள்லாம் பல சொல்லப்பட்டிருக்கு. ராமாயணத்தில் கூட ஹனுமானுக்கு சீதையை தேடி லங் ஸ்ரீலங்கா போகிறதுக்கு இன்ட்யூஷன் எப்படி தூண்டுச்சுன்னு சொல்லப்படுது. தமிழ் இலக்கியத்தில் பாரதியார் உணர்வின் இசை உன் உள்ளம் கேளாய் அப்படின்னு எழுதியிருக்காரு. தி மேட்ரிக்ஸ் ஆங்கில திரைப்படம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நியோன்ற கேரக்டர் ஒரு கட் ஃபீலிங்கை ஃபாலோ பண்ணி வெற்றி அடையிறதா காட்டப்படுது. ரா ஒன் திரைப்படத்தில் கூட இருக்கிற எல்லா கதாபாத்திரங்களும் இன்ட்யூஷன் நம்பி தான் செயல்படுவாங்க. ரட்டன் டாட்டா அப்படிப்பட்ட பல தொழில் தலைவர்கள் அவங்களோட முடிவுகளுக்கு ஒரு ஒரு அளவுக்கு இன்ட்யூஷன் தான் காரணம்னு கூட நம்பினாங்க. முன்னாள் ஆப்பிள் சிஇஓ சொன்னது எனக்கு ஞாபகம் வருது, have the courage to follow your heart and intuition அப்படின்னு. சத்யா நாதெல்லா மைக்ரோசாஃப்டோட அந்த பிஸ்னஸை மாற்றினதே இன்ட்யூஷன் ப்ளஸ் டேட்டா காம்போ தாங்க. நியூரோ சயின்ஸ் ஆராய்ச்சிகள் சொல்கிறது என்னென்னா, நம்ம மூளை எல்லா தகவலையும் ஏற்றுக்கும், ஆனால் நம்ம கான்ஷியஸ் மைண்ட் எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணாது. இன்ட்யூஷன்றது சப்கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து வரும் நாலேஜ் தாங்க. சரி, அடுத்தது நாம் ஒரு முடி முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிற நேரத்தில் இந்த உள்ளுணர்வு எப்படி உதவும் அப்படின்னு சில உண்மை சம்பவங்களை வச்சு புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். சில நேரங்களில் நம்மக்கிட்ட நிறைய டேட்டா இல்லை தகவல்லாம் இருந்தாலும் கூட நம்ம கன்ஃபியூஸ் ஆகி ஒரு அறிவுபூர்வமாக முடிவு எடுக்கிறப்போ ஒரு தயக்கம் இருக்கும் இல்லையா, ஒரு டயலமா இருக்கும் இல்லையா? எடுத்துக்காட்டா இந்த வேலையை நம்ம எடுத்துக்கலாமா வேணாமா, இந்த பர்டிகுலர் ஸ்கீமில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா, இந்த திருமணம் ஓகே தானா, இந்த இவருக்கு கடன் கொடுக்கலாமா வேண்டாமா, பணம் திரும்பி வருமா, இந்த பிஸ்னஸ் நமக்கு ஒத்து வருமா, இந்த மாதிரி பலங்க.
அப்போது இந்த இன்ட்யூஷன் வந்து ஒரு காம்பஸ், திசை காட்டுற மாதிரி உதவியாக இருக்குங்க. பல சமயங்களில் என்னோடய வாழ்க்கையில் உபயோகப்பட்டிருக்கு. என்னோடய ஃபேவரட் ஆத்தர் மால்கம் கிளாட்வெல் எழுதின பிளிங்க்ன்ற புத்தகத்தில் இன்ட்யூஷன் பற்றி அவர் சொல்கிற சுவையான நிஜ வாழ்க்கை சம்பவங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க ஆவலாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற ரகசிய சூப்பர் கம்ப்யூட்டர் தாங்க இந்த இன்ட்யூஷன். இதுக்கு அதிகம் சிந்திக்க நேரம் தேவையில்லைங்க. ரொம்ப குறைஞ்ச நேரத்தில் பொருத்தமான முடிவுகள் எடுக்கிற திறமை. இந்த திறமையை கிளாட்வெல் தின் ஸ்லைசிங் அப்படின்னு சொல்கிறாருங்க. மிக குறுகிய நேரத்தில் சில முக்கியமான தகவலை மட்டும் பார்த்து அசாதாரணமான அளவுக்கு அக்யூரேட்டாக முடிவுகளை எடுக்க கூடிய ஒரு திறன் தாங்க. பால் எக்மன் அப்படின்ற ஒரு உளவியலாளர் வந்து நம்ம முகத்தில் வர்ற மின்னல் வேக மாறுபாடுகளை, அதாவது மைக்ரோ எக்ஸ்பிரஷன்ஸ்களை வந்து ஆராய்ஞ்சார். ஒரு நொடிக்குள்ளே நடக்கிற சின்ன சின்ன முகபாவனைகள் மூலமாக என்ன உண்மையில உண்மையில் நடக்கும் அப்படின்னு அவர் கண்டுபிடிக்க முடியும்னு சொன்னாருங்க. மால்கம் கிளாட்வெல் புக்கோட புக்கில் இன்னொரு மைண்ட் ப்ளோயிங் கதையும் இருக்குங்க. கெட்டி மியூசியம் வந்து ஒரு பழைய கிரீக் கௌரா சிலையை கோடிக்கணக்கில் வாங்க போனாங்க. எல்லா லேப் டெஸ்ட்டும் அவர் தொழில்நுட்ப ஆய்வு எல்லாமே ஓகேங்க. ஆனாலும் ஒரு ஆர்ட் எக்ஸ்பர்ட் அதை பார்த்த உடனே எங்கேயோ இதில் தவறு இருக்கு அப்படின்னு சொன்னார். அதுவும் பார்த்த சில நொடிகளிலே. அப்புறம்தான் அது ஒரு போலி சிலைன்னு நிரூபணமாச்சுங்க. இதெல்லாம் உள்மனசோட தின் ஸ்லைசிங் பவர் தாங்க. சில விஷுவல் பேட்டர்ன்களையோ இல்லை சட்டில் இமோஷ்னல் பேட்டர்ன்களையோ மிக விரைவாக நம்ம மனசு பிக்கப் பண்ணி ஒரு ஹஞ்ச் அல்லது ஒரு கட் ஃபீலிங்கை கொடுக்குதுங்க. விக் பிராடன் அப்படின்ற ஒரு டென்னிஸ் கோச் வந்து ஒரு அமேசிங் விஷயத்தை கண்டுபிடிச்சார். அதாவது பந்து அடிக்கிற பிளேயர்ஸ் வந்து அந்த பந்தை அடிக்கிறதுக்கு முன்னாடியே டபுள் ஃப்ளாட் பண்ணுவாங்கன்னு அவங்களோட விஷுவல் க்ளூஸு, அப்புறம் வந்து மூமெண்ட்டு, அப்புறம் பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் பார்த்த உடனே அவரால் சொல்ல முடிஞ்சதுங்க. கிளாட்வெல் சொல்கிறது என்னென்னா, நமக்குள்ள நிறைய தகவல்லாம் இருக்குங்க. ஆனால் நம்ம அப்படியே ஒவ்வொன்றையே உணர்வுபூர்வமாக, அதாவது கான்ஷியஸாக ப்ராசஸ் பண்ண முடியாதுங்க. அடாப்டிவ் அன்கான்ஷியஸ் அப்படின்ற ஒரு டேர்மை வந்து கேட் கிளாட்வெல் யூஸ் பண்ணுறாரு. இது வந்து தேவையான முக்கிய பேட்டர்ன்ஸை மட்டும் எடுத்து நமக்கு சுட்டி காட்டுறதாங்க. நம்ம தினசரி வாழ்க்கையில் இந்த இன்ட்யூஷன் சொல்லப்படுற ஒரு கட் ஃபீலிங்க்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் இதுதாங்க. இது கண்ணமுச்சி இல்லைங்க. பல வருட அனுபவம், சட்டில் சிக்னல்ஸ், பேட்டர்ன்ஸ் எல்லாமே நம்ம சப்கான்ஷியஸில் இருந்து ப்ராசஸ் ஆகிற ஒரு அறிவு.
சரிங்க, இந்த உள்ளுணர்வு அதாவது இன்ட்யூஷன் பற்றி நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி, ஒரு சராசரி மனிதனா நம்மால் இந்த உள்ளுணர்வு சக்தி, அதாவது இன்டியூ இந்த இன்ட்யூட்டிவ் பவரை வந்து வளர்த்துக்கொள்ள முடியுமா? அதுவும் யாரோட உதவியும் இல்லாமலே? நிச்சயமாக முடியும் நண்பர்களே, தன்னம்பிக்கையோட முயற்சி செஞ்சா. இதுக்கு பல எளிமையான முறைகள் இருக்குங்க. இதெல்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல நம்ம சுற்றி நடக்கிற நிகழ்வுகளை, குறிப்பாக உடனே நமக்கு டக்குன்னு புலப்படாத விஷயங்களை உன்னிப்பாக கவனிக்கிற ஒரு மனநிலையை தொடர்ந்து பயிற்சி செய்து வரணுங்க. அதாவது the ability to sense problems, anomalies, issues, feelings, shapes, sounds, relationships in situations in which they are not too obvious to us or even to others. உதாரணத்துக்கு ஒரு புது இடத்துல வந்து ஏதாவது ஒரு தனித்துவமான, அதாவது ஒரு பெக்குலியரான விஷயங்களை அப்சர்வ் செய்கிற பழக்கத்தை வளர்த்துக்கிறதாங்க. அப்புறம் உங்களோட உறவினரோ இல்லை நண்பரோட விசித்திரமான, அதாவது ஏதாவது ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஒரு விஷயம் இருக்கான்னு கவனிக்கிறதுங்க. அது அவரோட முகபாவமாக இருக்கலாம், முக அமைப்பாக இருக்கலாம், இல்லை அவரோட பாடி லாங்குவேஜை கூட இருக்கலாம். அப்புறம் ஒரு சிக்கலான பிரச்சனைக்கு உங்ககிட்ட இருக்கிற தகவல்களை மையமாக வச்சு ஒரு அனுமானம், அதை ஒரு அஸ்யூம் பண்ணி தீர்வுக்கான ஆப்ஷன்ஸ் ஏதாவது இருக்கான்னு யோசிங்க. குறிப்பாக தூங்குறதுக்கு முன்னால் அதை ஒரு கேள்வியாக மாற்றி நினைவு கூர்ந்து தூங்குறது நல்லது. அந்த கேள்வி ஒரு பேப்பரில் எழுதி வச்சு தலையணைக்கு கீழே வச்சுட்டு தூங்கினா கூட நல்லது. உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் நீங்கள் தூங்கும்போது உங்களோட கேள்விக்கான விடையை தேடிக்கிட்டே இருக்கும். அந்த விடை எந்த நேரத்துலையும் எதிர்பாராத சமயத்தில் ஒரு ஸ்பார்க் போல் உங்கள் நினைவுக்கு வர வாய்ப்புகள் ரொம்ப அதிகங்க. அப்புறம் முடிந்த வரைக்கும் உங்கள் இடது கையை உபயோகப்படுத்துங்க. உதாரணத்துக்கு ஒரு பொருளை எடுக்கும்போதோ, தலை சீவும் போதோ, இப்படி பல பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளோட வலது மூளை வந்து இடது பக்கங்களை கண்ட்ரோல் பண்ணுது. அதே போல் நம்மளோட நம்மளோட இடது மூளை வந்து வலது பாகங்களை கண்ட்ரோல் பண்ணுது. இதுக்கு கான்ட்ரா லேட்ராலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு மூளைகளுக்கும் தனித்தனி வேலைக்குங்க இருக்குங்க. நம்மளோட இடது மூளை வந்து அது கண்ட்ரோல் பண்ணது என்னென்னா, நம்ம தர்க்க சிந்தனை, அதாவது லாஜிக்கல் திங்கிங், வெர்பல் அதாவது வாய்மொழி, அப்புறம் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறது, அப்புறம் சீக்வன்ஷியல் திங்கிங் அதாவது தொடர்ச்சியான சிந்தனை, இந்த மாதிரி. அதே சமயத்தில் நம்மளோட வலது மூளையோட பொறுப்பு என்னென்னா உள்ளுணர்வு, அனுமானிக்கிறது, படைப்பாற்றல் அதாவது கிரியேட்டிவிட்டி, இதெல்லாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம அடிக்கடி இந்த இடது கையை உபயோகப்படுத்தும் பொழுது வலது மூளையை தூண்டி நம்மோட உள்ளுணர்வையும் படைப்பாற்றலையும் வளர்த்துக்க முடியுங்க. அந்த காலத்தில் சித்தர்கள் மூக்கோட வலது தோரத்தை வந்து தேன் மெழுக வச்சு பல வருடங்கள் அடைச்சி வச்சுட்டு இடது மூக்கு வழியாகவே, இடது மூக்கு துவாரங்கள் வழியாகவே மூச்சு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேங்க.
இந்த அடிப்படையில் தான் சுவாச பயிற்சியை வந்து மூக்கு துவாரங்களை மாறி மாறி மூடி திறந்து நாம் தொடர்ந்து செய்கிறது நல்லது. இதனால் நம்மளோட வலது மூளையோட சக்தியையும் இடது மூளையோட சக்தியையும் இன்டகிரேட் அப்புறம் பேலன்ஸும் செய்ய முடியும். அப்புறம் அப்டமினல் பிரீத்திங் செய்ய பழகுங்க. குழந்தைங்க மூச்சு விடுறப்போ எடுக்கிறப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம், அதோட வயிறு மேலும் கீழும் அசையிறத. ஆனால் நாம் வளர வளர தொராசிக் பிரீத்திங் பண்ண ஆரம்பிச்சுட்றோம். அதாவது மூச்சு எடுக்கும்போது மார்பு விரிவடைகிற போல். அடுத்தது உங்களோட கனவுகளை ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் காலையில் எழுந்தவுடன் அதை ரீகால் செய்ய முயற்சி செய்யுங்க. ஏன்னா தொண்ணூற்று ஒம்பது சதவீத கனவுகள் வந்து நம்ம நினைவை விட்டு ரொம்ப வேகமாக கலைஞ்சு போயிடும். இந்த நேரத்தில் சில உண்மை கதைகளை உங்களுக்கு முன்னாடி எடுத்து காட்டலான் இருக்கேன். கெக்குலே அப்படின்றவரோட கதை. அது பிரபல வேதியியல் எக்ஸ்பர்ட் ஆகஸ்ட் கெக்குலே. அவர் வந்து பென்சின் ஸ்ட்ரக்சரோட மூலக்கூறு அமைப்பை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு இருந்தார், போராட்டிட்டு இருந்தார். ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கப்போ அவர் கனவுல வந்து ஒரு பாம்பு அதனோட வாலை அதுவே கடிக்கிற மாதிரி அவருக்கு தோணுச்சு. உடனே அவர் புரிஞ்சு போச்சு. அப்புறம் அந்த பென்சின் வந்து ஒரு வ வளைவு வடிவம், அதாவது ஒரு சர்க்குலர் ஷேப்பில் தான் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு உலகத்துக்கு கண்டுபிடிச்சி புரிய வச்சார். ஜான் எஃப் கென்னடியோட கொலைக்கு முன்னாட ஜீன் டிக்சன் அப்படின்ற ஒருத்தர் அந்த நிகழ்வை கனவுல பார்த்து பயந்ததாக சொன்னார். இது வந்து ஒரு கோயின்சிடன்ஸாக கூட வச்சுக்கிட்டாலும் கூட நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டு பல தடவை எதிர்காலத்துக்கு நம் மனக்கருவி மாதிரி இருக்குதுன்னு உளவியல் நிபுணர்கள் சொல்கிறாங்க. ஆக உங்கள் கேள்விக்கான விடை இல்லை ஒரு க்ளூ ஏதாவது ஒரு வழியில் உங்களோட அறிவுக்கு அப்பாற்பட்டு உங்கள் கனவுல இருந்து கிடைக்கிற வாய்ப்பு நிறைய இருக்குங்க. அடுத்தது மெடிடேஷன், தியானம். இதை பற்றி பல பேருக்கு ஒரு தவறான புரிதல் இருக்குங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு இது ஒரு ஆன்மீக பயணம், அப்புறம் வந்து இது வயதானவங்களுக்கு மட்டும்தான், இது ஒரு கஷ்டமான விஷயம், இதுக்கெல்லாம் நேரம் எங்கே இருக்குது, இந்த மாதிரி பல. ஆனால் இதில் ஒன்று கூட உண்மை இல்லைங்க. மெடிடேஷன்னா டு ஹீல், அதாவது குணப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். நிறைய தியான முறைகள் இருக்குங்க. அடிப்படையில் தியானன்றது எண்ணங்கள் இல்லாத ஒரு மனநிலையை உருவாக்குறது தான். ஒரு எண்ணத்துக்கும் இன்னொரு எண்ணத்துக்கும் இடை இருக்கின்ற ஒரு இடைவெளி அதிகமாக அதிகமாக நம்மளோட மனம் பிளிஸ் அப்படின்ற ஒரு மனநிலையை அடைஞ்சு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தருதுங்க. பல ஆன்மீக தலைவர்கள் பல தியான முறைகளை கற்றுத்தராங்க. உதாரணத்துக்கு ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கரோட சுதர்சன் கிரியா, அப்புறம் கோயங்காவோட விபசானா மெடிடேஷன், அப்புறம் ஆல்ஃபா மெடிடேஷன், அப்புறம் மகரிஷி மகேஷியோட டிஎம் அதாவது டிரான்சென்டென்டல் மெடிடேஷன், ஓஷோட டைனமிக் மெடிடேஷன், பகுலசித்தி மெடிடேஷன், ஜென்டி மெடிடேஷன், இந்த மாதிரி பல மெடிடேஷன் முறைகள் இருக்குங்க. நான் வந்து டிஎம் அதாவது டிரான்சென்டென்டல் மெடிடேஷன்ற அந்த ஒரு முறையை கற்றுக்கிட்டு முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு மேலே தினம் செஞ்சுட்டு வரேங்க. என்னோட பலனை வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாதுங்க. இது ஒருத்தரோட தனிப்பட்ட ஒரு இனிமையான ஒரு அனுபவங்க. இந்த இது சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். நேரம் கிடைக்கிறப்ப பாருங்கள். அப்புறம் கதைகள் படிங்க. அது வந்து உங்கள் ஆர்வத்துக்கு ஏற்றாற்போல எது வேணாலும் இருக்கலாம். நான் வந்து ஆட்டோபயோகிராஃபி நிறைய படிப்பேன். அதாவது சுயசரித நூல்கள் விரும்பி படிப்பேன். ஏன்னா இந்த கதையில் வர பாத்திரங்களோட எண்ண ஓட்டங்கள், அவங்களோட வாழ்க்கையோட பலதரப்பட்ட நிலைகளை, குறிப்பாக கஷ்ட காலங்களில் அவங்களோட செயல்பாடுகள், இந்த மாதிரி இதெல்லாம் எங்கோ ஒரு மூலையில் நம்மோட ஆழ்மனத்தில் படிஞ்சு ஒரு பேட்டர்னை உருவாக்கி ஒரு சரியான தீர்வுக்கான சிக்னல் இல்லை ஒரு குழுவை நமக்கு அடையாளம் காட்டுங்க. ஒரு இலக்கை அடையிறதுக்கு முன்னால் அதை ஏற்கனவே அடைஞ்சிட்ட மாதிரி ஒரு கற்பனை பண்ணி அந்த மகிழ்ச்சியான தருணங்களை தினம் தினம் மனசில் ஆசை போட்டுகிட்டே இருங்க. அப்புறம் செல்ஃப் ஹிப்னாசிஸ் பண்ண கற்றுக்குங்க. இதை பற்றின ஒரு வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன் என்னோடய சேனலில். அந்த லிங்க்கையும் ஷேர் பண்ணியிருக்கேன். நேரம் கிடைக்கிறப்போ கண்டிப்பாக பாருங்கள். அப்புறம் பசில்ஸ், இந்த ஃபன் கேம்ஸ், மியூசிக், இதிலெல்லாம் நேரம் கிடைக்கிறப்போ உங்கள் கவனத்தை செதுக்குங்க. இல்லைன்னா இதுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நீங்கள் ஒதுக்குறதும் நல்லது. கடைசியாக புது புது யோசனைகள், நியூ ஐடியாஸு, அப்புறம் தீர்வு காண வேண்டிய வழிகள், ஒரு புதிய கண்ணோட்டம், புதிய பார்வை, இதையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட தருணங்களை எதிர்பாருங்க. உதாரணத்துக்கு நீங்கள் குளிக்கும்போது, நடைப்பயிற்சி செய்யும்போது, தூங்குவதற்கு முன்னாடி, அப்புறம் காலையில் எழுந்த உடனே, அப்புறம் கனவு கலை கலைந்ததுக்கு அப்புறம் உடனடியாக, அப்புறம் பாட்டு கேட்கும்போது, அப்புறம் நீண்ட தூரம் கார் ஓட்டும்போது, இந்த மாதிரி பல நேரங்களில் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த கேள்விக்கெல்லாம் விடை கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான விடைகளை நீங்கள் இந்த மாதிரி தருணங்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆக உங்களோட வாழ்க்கையில் இன்ட்யூஷனுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. அது உங்களோட உள் மனசு உங்களுக்கு உதவ நினைக்கும் ஒரு வாய்ஸ், உங்களுக்குள்ளேயே இருக்கிற ஒரு மகா சக்தி, ஒரு பொக்கிஷம் கூட சொல்லலாம். அது உங்களோட உள்ளார்ந்த ஒரு நண்பன். ஆக உங்களுக்கு வந்து இது ஒரு பர்சனல் ஜிபிஎஸ் மாதிரி. இன்ட்யூஷன் கூடிய ஒரு லாஜிக் உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக வெற்றிக்கு கொண்டு போவாங்க. அதை நாம் சரியான முறையில் டேப் பண்ணி ட்ரிகர் செஞ்சால் நம்மளோட வாழ்க்கையை வேறு லெவலுக்கு போவோங்க. நீங்கள் இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். இந்த ஒலிப்பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.